இன்னும் தள்ளு. ஆ, இப்படி இப்படியே போடு. இதெல்லாம் கரெக்டா போடுறா. ஐத்தாத்ரா ஐத்தா.
அது ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
ஆமா,
ஒரு பொண்ணுக்கு தான் ஒரு பொண்ணுடைய அருமை தெரியும். நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எங்க அண்ணன் பிள்ளைய கட்டினேன். அவ வயித்துல ஒரு கருவு தரிக்கல. அவ யாரோ பெத்த பிள்ளைடா.
எம்மா, அவன் என்ன சொல்றான்?
5 மாதம்
இரவு காலங்களிலே வரக்கூடிய கனவுலே இருக்கும் போது பல பல பொருள்களை எல்லாம் நாம் சேகரிப்பது போலவும், பல விதமான பொருட்களை நாம் சேகரிப்பது போலவும், பொன் பொருள் திரவியங்களை சேகரிப்பது போலவும், தேவர்கள் எல்லாம் கண்ணால் காண்பது போலவும் கனவு காண்பார்கள். விடிஞ்சா இருக்கும் அதெல்லாம். இது என்னமா கனவு காண்டாராம்?
சுவாமி, ஆண்டவரச்சனை கூட்டிய இன்று அமர்க்களம் தன்னை
இது என்னடா சாங் இது?
ஆண்டவரச்சனை கூட்டிய இன்று அமர்க்களம் தன்னை நாடிய அமர்க்களம் இதுவே நாடிய. ஆண்டவரே, இன்று நீங்க சேனையெல்லாம் திரட்டி கொண்டு அந்த போர்க்களம் போறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நுழைந்து போட்டு
அட துணிச்சடியா பாருங்க ஒரு
ஐயா.
நான் எப்பேற்பட்ட ஆளு?
நீ உள்ள போ, நீ உள்ள போ, உடம்பு சரியில்லை, ஊசி போடணும் போ.
என்னை அவன் குனிந்துட்டு அவன் உயிரோடு செல்றுவா, அவனை நான் விட்டுவிடுறேன். நான் எப்பேற்பட்ட ஆளு, எப்பேற்பட்ட வீரன் என்ன?
ஐயோ, சுவாமி, கொன்று வாரன் என்று பொய்க்கூறி
பாய் பாய். எங்க போறா?
குன்று போல நான்கு புறமோ, குன்று போல சென்று நான்கு புறமோ.
எப்படி?
அங்கே குன்றுன்னு ஒரு மலை எந்த அம்மா பெருசு இருக்கும், அப்பேற்பட்ட மலை கொப்பாக இருக்கு. நான்கு புறமும் மலை எப்படி குன்றுன்னு எப்படி இருக்கும், அந்த மாரி சேனைகள்லாம் நிற்கிறது. உங்களை மடக்கி உங்களை அதுக்குள்ள போட்டு ஏதாவது ஒண்ணு
அடி அடிக்க போடு. ஆமா, அவன் என்ன கும்பலா கூட்டி வலிச்சு இங்க வா, இங்க வா.
என்ன ஐயோ
வா, இப்படி வா, அப்படி
சுவாமி
ஓடி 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 போ, ஓடி போனாயா, ஓடி போ, ஓடி போ,
ஓடி போம் என்று உரைக்கும்
ஓடியே ஓடி.
உம்பர்களும் முனிவர்களும் ஆளும் பிரம்ம தேட காணாத ஈசன் தன்னா
காணாத
ஜெயித்தவன் தவம் செய்த கொன்ற மாலை ஈரில்லா கதை அது பெற்றானாமே. யாமனையர் பீமனைய வெல்வேன் என்று மோடி செய்த உன் தந்தையார் இல்லா வேலை முடிதானே கொன்ற மாலையா
ஏய் டேய் கால் வலிக்குது இரு. ரவி அந்த முடியெல்லாம் மாறி போகுது முன்னாடி இருக்கு சைடு முடி.
கையன் மீது கோபம் வேண்டாம், கற்பு பேசுகிறேன் என்று கையன் மேல் கோபம் வேண்டாம். துடிக்குதே எந்த நாவி சொப்பானம் ஐயாகுமோ? சுவாமி, தோகையால் இப்படி கனவும் கண்டேன், இப்படி சொற்பனவும் கண்டேன், தோகையால் இப்படி சொற்பனம் கண்டேன், ஆதலால் இப்படி
எப்படி?
ஓடி போன்னு சொல்லி நான் அடிக்கிறீங்களே, ஆனா உங்களை கொல்ல முடியாத நான் கனவு கண்டேன் ஐயா, அது மெய்யாயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குது.
என்ன கனவு காட்டுற, கனவு காட்டுற? எப்பேற்பட்ட ஆளு நான், எப்பேற்பட்ட வீரன், என்னை எதிர்த்து அந்த பாப்பார பையன் என்ன செய்வான்? அப்படியே டேய், யாரு எங்க மாமா கோபாலக்கண்ணன், அவருடைய அருளினால் வெற்றி பெற்று ஒன்றை மாலை சொல்ற மாதிரி என்ன அதை போட்டு என்ன பண்ணுவான்?
நான் என்ன சொல்றேன், ஏன் இப்படிக்கு பேச வந்து என் உயிரை எல்லாம் ஆதியில மதனுக்கு விரோதி ஆகி அவரை நீ கொல்லுவது வருகு வேலை,
என்ன பண்ணுவான்?
அவரே வயல தேடி வந்து வந்து
மோடி செய்த உன் தந்தையார் இல்லா வேலை, முடிதானே குளிக்க முடிதானே குளிப்பான் அல்லவா?
திட்டங்கள் உண்டாய தாக்காவும் கருவுடன் ஆவி கலந்து பெற்ற நாள் முதலடியோ பற்று வாங்கினாய். வேதையால் இப்படி சொற்பனம் கண்டேன். நான் வேதையால் இப்படி சொற்பனம் கண்டேன். ஆதலால் வாருங்கள் ஆதலால்.
எப்படி?
சுவாமி, அதாவது ஆதியிலே அந்த மாலுக்கு நீங்க விரோதி ஆக்கி உங்க அம்மா என்ன பண்ணாங்க?
இங்கே உட்கார எங்கடா ஆட்டாத.
அந்த பெட்டி மூடி வச்சாங்க பாத்தியா? அந்த மால் உங்க மாமா
இப்படி பிடிக்கணும்
உண்மைதான்.
அந்த பெட்டி அவங்க அம்மா திறந்து பார்க்கல, அதுல இருந்து ஆவி ஆகப்பட்டது உங்க அம்மா கருவுல கலந்து போச்சு.
கரெக்டா, அப்படியே அப்படி
அதனால அந்த விரோதியா நீங்க பிறந்தீங்க,
அந்த விரோதத்தை வச்சு என்ன கொண்டு
அப்புறம் மேல தூக்குறா.
உன்னை கொன்றுவாரு.
பூர்த்தியாக தப்பிதங்கத்தில வளைத்த போது சந்தை மனதில் கொடுத்தார்கள்.
அப்படியே அப்படி.
எப்படியும் போதால் நிலத்தில் மனது உண்டு இருதயமாடாதே கண்மணி, இருதயமாடாதே கண்மணி. என்ன சொல்ற?
நான் என்ன சொல்றேன்?
அப்படியே அந்த அம்மாராயர் கோபாலக்கண்ணன் ஏற்கனவே செய்த என்னை துரைத்து வரும்போது பெட்டியிலே வைத்து மூடி வைத்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கின்றேன். அந்த பெட்டியை துரைத்து வரும்போது நான் அதி வீமனாக வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்ற.
ஏன் ஏன்
அந்த பகையை வச்சுட்டு என்ன கொல்லிடுவான்னு சொல்ற.
உன்னை கொண்டு விடுவார்.
ஆஹா,
அதனாலதான் நான் பயந்துட்டு சொல்றேன். ஒரு ஆம்பளை செத்துட்டு பொண்டாட்டி இருக்கலாமா? அது நேரம் 5 மாசம் மாசமா இருக்கிறா.
பெண்ணே ருத்திரி, அப்படியே அவர் என்ன கொல்ல நினைத்தாலும் சரிதான், இதுக்கு உயிருக்கு பயந்து உலகத்திலே நாம் பதுங்கி விட்டால் இந்த உலகமானது என்றாலும் என்ன யோசிக்காதா?
சரி, ஆமா
என்றைக்கா இருந்தாலும் ஒரு கைப்பிடி மண்ணுக்கு இரையாவது உண்மை இல்லையா? என்னைக்காத்த செத்தாலும் சாவரத்தான்.
ஆமா
அதனால நீ எதுக்கு பயப்பட வேண்டாம். என் தந்தை வாக்கி பிரகாரம் நான் சென்றே தர வேண்டும். சீக்கிரம் விடைதாரும்.
சுவாமி, உங்களை வெல்வதற்கு யாராலும் முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் நீங்க போறேன்னு சொல்றீங்க. என்ன இருந்தாலும் என் மனம் அச்சுக்கொள்வது.
ஆ
ஒரு ஆம்பளை தனிப்பி அனுப்பி உங்களை ஏதாவது ஒண்ணு பண்ணி எனக்கு ஒண்ணு ஆகி போச்சுன்னா என் பிள்ளைக்கும் எனக்கு யார் பதில் சொல்லுவா?
ஆ ஆ ஆ ஆ.
அதனால நீங்க போறேன்னு சொல்றீங்க. நீங்கள் சென்று வாரும் மன்னா, இந்த தேவியாலும் விடையாளித்த
வாடியில வரவே இல்லை அம்மா சம்பாத்தியமா
போய் வருவீ.
உமையா விளையாடினேன். பார்த்து பத்திரமாக போய் வாருங்கள்.
ஆகட்டும், பத்திரமாக இரு, நான் சென்று பார்த்து வருகிறேன்.
துதியோடு திரும்பி வாருங்கள். அபிமன்னா.
ம். சைடுல தான் போடுவாங்க. போன உடனே மேல தூக்கு. ம், அப்படி இப்படி.
குருமுனி
சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டா?
சரி, போயிட்டு வா.
போன அரோட பத்து.
சப்தமோ துரோணாச்சாரியாகப்பட்டவர் சேனைகள் எல்லாம் கூட்டிக் கொண்டு வீராவேசம் கொண்டு ஜெயபேரி முழங்க என்னோட வருகிறார் கண்மணி பத்திரமாக பா.
எதற்கு பயப்பட வேண்டாம், நான் சென்று அவரை பார்த்து வருகிறேன்.
கண்மணி அபிமன்னா என் குலமணியா கண்ணே, என் குலமணியா கண்ணே, இமையவன் பழிக்கு வியாசே உண்மை உண்மை சொல்ல கேட்டு என் உண்ணாம கழித்தால் மாறா துன்மதி கொண்டா சோன துரிய துணைய வந்து நன்மை எடுத்துருக்க நலமுறை
ஆ
ம்.
மகனே, அதாவது போய் வாடா மகனே என்று சொல்வதற்கு பதிலாக போடா என்று சொல்லிவிட்டாங்க கண்மணி.
மேடம் புர்றா.
தங்களுடைய வாக்கினால் வாய்ந்தவை சொன்னீர்களோ என்ன தெரிவித்தீர்களோ தெரியவில்லையே.
5 நிமிஷம் புரியல.
போய் வாடா மகளாய் சொல்வதற்கு பதிலாக போடா என்று சொல்லியிருக்கிறீர்களே. சரி, எதாவது நான் பார்த்து வருகிறேன்.
சென்று பதமாக வாரா.
நீ பத்திரமாக பயப்படாதே. ஐயா,
இதோ வந்து விட்டோம். ஏய், அர்ஜுன சஞ்சய கலிங்க சேனை கூட சண்டைக்கு போயிட்டான்.
ஐயா சண்டைக்கு போயிட்டான்.
யாரோ ஒரு பொடி பையன் உட்காந்து.
ஒரு சின்ன பையன் உட்கார்ந்து இருக்கான்.
பையா டேய், டேய், வழி விடுறா, வழி விடுறா.
உனக்கு ஏது?
தன் வசம் வழி பிடிப்பேன் என்று
கம்மியாக
ஏற்கனவே காலத்திலே தந்தையாகி துணைப்படுத்தி துணைக்கிறேன் என்று தெரிவித்தாய். உன்னால முடியாம ஓடிவிட்டா இன்றைக்கு ஒன்று குறை வந்து நேராமல் ஓடி போயிரு முதல்ல உயிர் எடுத்துட்டு.
என்ன பையன் பொய் பையன் இவன் வந்து என்கிட்ட எம்மா தூரம் பேசுறான் பாருங்க.
அம்மா துண்டு பிள்ளைங்க.
இவன் எங்க கிடந்த பசங்க? அட காடும் வேணும் மலை ஓடி
உட்காரு உட்காரு பாப்பா
வேடுவாரை போல வரனை கண்டித்தவன் வேடுவாரை காட்டாதே காட்டாதே
கறி
காட்டாதே. வேடுவ கூட்டம் போல காடெல்லாம் தெரிஞ்சாலுங்க உங்க அப்பா காட்டுறது கூட காட்டுல துணி இல்லை. அப்படிப்பட்ட புள்ள இங்க வந்து நீ வந்து சண்டைக்கு வந்து முன்ன சொல்லிட்டு போன எங்க பெரியப்பா பிடிக்கிறேன்னு இப்போ உன் வீர என்கிட்ட செல்லாது ஓடி போனாங்கிற.
நாங்க எல்லாம் காட்டுல இருந்தோம்னா அட எட்டின் கையில் ஏசில்லா பெருமாள் என்னோடு கைவிட்ட சரியான சூரனாய்.
டேய் ஆமா
அது அவுத்துக்குச்சுடி சாரியா. அது இப்ப எடுத்து எடுத்து அழகா இருக்கு மெய்யா.
ஆமா, ஒரு சொட்டு ரத்தத்தை பார்த்தா ஒரு காத தூரம் ஓடக்கூடிய ஆளு நீ.
அப்படியா?
என்னோட எதிர்த்துட்டு சரியான சூரனா நீ.
அத தோகை குத்தாதே சொல்ல காடு காடு இல்லை என்றாலே பாகம் பெற சென்ற பரந்தாமன் என்றாலே பாகம் பெற சென்ற பரந்தாமன் என்றாலே
பகவத் அழகா இருக்குதுடா பாக்குறதுக்கு.
ஏன் வையா என்ன படிக்க போற கல்புரம் கேட்பாங்க.
குத்தாதே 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 குத்தாதே. இவங்க அப்பா இவங்க பாட்டி இவெல்லாம் ஒய்கா சுயமா பிறந்தது.
ஆஹா
எங்கேயோ போய் தூர்வாச சொன்ன மன்னனால யமனுக்கு ஒண்ணு
போகாத. பாப்பா உக்காரு பாப்பா.
புள்ள பத்தி வந்தாங்க.
உட்காரு.
ஆஹா
அதுக்கு பங்கு தரனா எவன் தருவான்?
எவன் தருவான்?
எவன் தருவான்?
ஆஹா.
அப்புறம் வந்து வந்தான ஒரு இடம் பையன் நாடு கேட்கறதுனால ஒரு நல்ல வரது இல்ல. அவங்க பங்காளிக்குள்ள சண்டை. அவரு வந்து நேரா கேட்கிட்டு வாங்கிட்டு போகணும். இடையில விட்டு இப்ப நாடு கேட்டாலும் வந்து மடையிடுவேன். ஏய், உங்க அப்பா வந்து சமாச்சாரம் எனக்கு தெரியாது தெரியுமா? உன் தந்தை மாறாய்வர்கள் ஐயோ தெரியாது.
உங்க அம்மா சுபத்திர திட்டு ஆகிட்டு வந்தோம். உங்க அப்பா உன் பாட்டுனாக்கா கண்டவனை சேர்ந்த புள்ள பார்த்தா உங்க அப்பா 5 பேர் தான்.
திருப்பி ஏற்று வந்தாங்களா?
உங்களை பத்தி தெரியாது நினைச்சுட்டா சண்டைக்கு வந்து
அட பலகலை படிப்பதை பார்த்து
பலகல வேத படிப்பு
பலகலை படிப்பதை
பாப்பான
பாப்பான உண்டன பம்பை எடுத்துங்க
அந்த மனுஷன்
வழி பாக்கியா செல்லுல
வீரமன்
இல்லாத இல்லாத கட்டாது கட்டாத.
நான் போனது நீ சொன்ன பிரகாரம் சந்தி சேனையெல்லாம் விட்டேன். அந்த பொட்டை பையன் அவங்கள கூட சண்டைக்கு போயிட்டான்.
சரி.
நான் போய் லேசா புடிச்சுப்பேன். ஆனா ஒரு பொடி பையன் அவன் உக்காந்தது என்ன தெரியுமா செய்தான்?
என்ன சொன்னான்?
ஐயா தேரும் சாராதி
ஏய் எல்லாம் அவுத்துவாங்க.
என் கொத்தம் கொடி ரதம் பரி எல்லாத்தையும் தவிடு பொடி ஆக்கிட்டான்.
அந்த சின்ன பொடி பையனா?
உயிர் தப்பிச்சு நான் ஓடி வந்தது நான் பெரிய விஷயம்.
சரி.
அந்த பையனை சின்ன பையனை மட்டும் நினைக்க முடியாது, அவனை கொல்லணும்.
இப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்? சரி, அதுக்கு என்ன பண்ணலாம்? தந்திரம்.
தந்திரம் என்னன்னு கேட்கறியா? ஒன்னாலையும் முடியாது, என்னாலையும் முடியாது, எவனாலையும் அந்த பையனை ஜெயிக்க முடியாது.
முடியாது.
உன் மச்சான் ஜெயந்தவன் இருக்கான் மச்சான்.
ஆமா.
அதனால அவன் சிவ கொன்ற மாலை சிவபெருமான்கிட்ட வேமனை கொடுத்து வாங்கி அந்த வேமனை மாதிரி அவன் 5 வேமன் போறான்.
அந்த வேமனு கொண்டத்துக்காக வாங்கி வச்சிருக்கான். அதுக்காக.
அதனால உன் மச்சான் சிவகொன்ற மாலையும் அந்த கதையும் எடுத்து வந்தாக்கா அந்த மாலையை போட்டு பையனை கொண்டாதான் கொல்லலாம்.
சரி
இவனை முன்ன கொல்லணும்னா பின்னாடி வேமனை பார்த்துக்கலாம்.
சரி, ரைட்டு. ஏ மச்சான்,
மச்சானை கூப்பிடு.
மாமா ஈசனில கொண்ட மாலை தாங்கி
வா மச்சான்.
ஓடி வரே.
ஏய், நீதான் போட்டுருவியா? நீதான் போட்டுருவான்.
மாமா,
மச்சான், இப்ப இந்த மாலைய வந்து அந்த வீமனை கொல்றதுக்காக வந்து நீ பூஜை செய்து வாங்கிட்டு வந்த.
மாமா, அந்த ஈசன் இடத்திலே தவம் செய்து அந்த பீமனை கொல்வதற்காக நான் வாங்கி வந்த மாலை.
அதனால அந்த வீமனை கொல்லுவோம் என்று தாமதம் செய்தோம்.
ஆஹா
வீமனை கொல்லுவோம் என்று தாமதம் செய்தோம்.
மாமா, ஆஹா ஆஹா
அவன் வந்து ஒரு வீமன், அவனை கொல்லாம நீ வாங்கி வச்ச. இந்த அபிமன் 5 வீமனுக்கு சமம்.
ஆஹா கொல்லணும்.
இவனை ஃபர்ஸ்ட் கொல்லணும். இந்த மாலையை அவனுக்கு தான் போடணும்.
ஆஹா முடிச்சிடுறேன் மாமா.
அவனை இன்னைக்கு முடிக்கிறாங்க.
சரியா சட்டுட்டு போற.
அட கொன்ற மாலை கடந்தனில் தாங்கி, கொன்ற மாலை கடந்தனில் தாங்கி.
ஐயோ, குற்றமாளி கொண்டதே அப்பா, இந்த மாலையை என்னிடத்தில் விடாது.
சத்திரிய தாண்டி வரமாட்டானுமே.
ஒரு சத்தியனாகப்பட்டவன் இந்த மாலையை தாண்டி வெளியே போகக்கூடாது இல்லையா? எது செய்தாலும் பார்க்கலாம். நாம் அமராக யுத்தத்திற்கு குறையாமல் படிக்க நாம் அமராக வேண்டும்.
ஆஹா, சரி. அதனால
மாலையை தூக்கி ஆகாயத்துல வீசி மீண்டும் கீழே வந்து விழுறதுக்குள்ள நம்மளை எல்லாம் கொல்லுவேன்றான்.
நம்மளை கொன்னுடுவான்.
அவன் தூக்கி வீசி இருக்கிறான். இப்ப இதுதான் சமயம்.
சமயம்
அது இதுதான் சமயம் என்று
அதே துரோணாச்சாரி பிராமண பையில கொஞ்சம் கூட பாவம் என்று புரியாமல் படிக்கு இப்ப ஏற்பட்டு விட்டது. ஜெயம் கொன்ற மாலையை சூழ்த்து என்னை கொலை செய்தாய் அப்பா. ஐயா கண்ண மகாராஜனே, அதாவது
கரத்தை துணித்து விட்டான்.
அந்த மொண்டிகாடாவது கூட எனக்கு
அதாவது கரத்திலே நிராயமாயிருக்கின்றாய்.
அப்படியே வாயால
நிராயுதபாணியாக இருக்கின்றேன்.
என் மொழியால் கொடுத்தால் கேட்கிறோம் என்று கேட்கும் போது நான் குடிக்கின்றேன்.
கொடுத்தால் ஆமா.
யாரு?
கர்ணன்
அங்க தேசாதிபதி. உன் அங்க தேசத்துலதான் வந்து தானம் தர்மம் செய்யணும்.
அங்குதான் சொல்வது தானம் தெய்வங்கதான்.
அங்க செய்யணும். உன்னுடைய தானம் தர்மம் எல்லாம் அங்க செய்யணும். இது படுகளத்துல ஒப்பேரியில வந்து நீ கொண்டு வந்து தானம் தர்மம் செய்யறீங்க.
படுகளத்துல ஒப்பாரிட்டா கிடது. அந்த பையன் கேக்குது, ஒரு ஐயா ரெண்டு கையும் வெட்டிட்டீங்க, ஒரு மொண்டி அந்தாவது என் வாயில கொடுங்க, அதை கவிக்கிட்டு சண்டை செய்யறேன்னு சொல்றான்.
இப்பேற்பட்ட ரெண்டு கலங்கரும் போயும் நான் சண்டை செய்வேன் ஒரு முண்டி அம்மையா வாயில கவிக்க கொடுங்க ஐயா. ஐயா கர்ண மகாராஜரே, யாரு எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத கொடுப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன். கொடுங்கன்னு சொன்ன போது இந்த வீரனுடைய தைரியத்தையும் இவனுடைய பலத்தையும் வைராக்கியத்தையும் வச்சுக்கிட்டேன். இந்த குழந்தைக்கு கொடுக்குறேன்னு கொடுக்குறிய, அவன் வாயில கவிதை ஐயா கைஞ்சா அவன் தான் சொல்றான். இந்த பூமியானது ஒரு அம்மியாகும், இந்த உடலானது ஒரு குழவியாகும், இந்த சேனைகள் எல்லாம் ஒரு மிளகாயாகும், கட கடன்னு உருண்டு பிறண்டு பூரா கொள்ளுவண்ணு.
மிளகாய்.
அது போல கொஞ்சம் யோமயிர புடுங்குது ஓ தானு தருமல்லா
குருவே குருவே, இப்ப நான் சகுனி, இப்ப நான் தடுத்து விட்டுனா இப்ப நீ குடுக்குற மாதிரி குடு. ஏன்னா உன்னுடைய தானம் தருமம் கேட்கக்கூடாது.
அவன் குடுக்கலன்னு சொல்லி பேர் வரக்கூடாது.
நீ குடுக்குற மாதிரி குடு, நான் தடுக்கிற மாதிரி தடுக்க.
அபிமன்னா
ஆடா பாவி, கருணை கொடுத்தா அதையும் தகுதி தட்டிட்டானே.
இந்த வீடியோ அவங்க தான் பிடிக்கும். அந்த அண்ணன்.
மச்சான், இதுதான் சமயம்.
ம்.
ஒரே அடி மண்டையில போட்டு சாப்பிடு.
எங்க அப்பாவுக்கு சங்கு ஊதுறான்.
இந்த பையன் வாய வச்சு எங்க அப்பா குடும்ப சங்க எப்படி எனக்கு உயிரை கை பண்ணாலும் அவன் உயிரை காப்பாத்துறாங்க அப்படின்னு சங்கை தீய வச்சு இவன் வாயை குடிச்சு சங்கு மேல வச்சு அபாய சங்கு போடுறான். அர்ஜுனன் வந்தா இன்னைக்கு ஒண்ணு நம்ம சம்ப பலிக்காது போட்டு அடிக்கிற சங்கு.
அவன் குடிட்டு போற.
இப்படியாக கரக்கொண்ட மாலையை கொண்டு சிகரதண்டம் என்று சொல்லும்படியான சிவனிடம் வாங்கி வந்த கதையினால்
போர்த்து கதையினால்.
பாப்பா பாப்பா.
கைந்தவனானவன் அடிக்க
பாபே.
அர்ஜுனன் அபாய சங்க அர்ஜுனனுக்கு ஓடி
ஏய், அவள்தான். பாபே, பலகன் எடுத்துக்கணும் பையன்.
எங்கடா கொண்டு போறீங்க? சுடுகாடு எந்த பக்கம் தெரியுது? கேட்டு போகணும். இல்ல சுடுகாடு எந்த பக்கம் தெரியுது? இன்னும் கொஞ்ச நாள் போய் போவாங்க. அபாய சங்கு சத்தம் கேட்டா அர்ஜுனன் வந்தா நடக்காது. சட்டு கொல்லு கொன்று விட அந்த நேரத்தில் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் சண்டை செஞ்சு வர்றாங்க.
வராங்க.
அப்ப பகவான் என்ன பண்றது? சங்கு.